அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மொத்தமாக அசிங்கப்பட்ட ஜோசப் விஜய் மேடையிலேயே சம்பவம் செய்த பிரசாந்த் கிஷோர் உடன்பிறப்புகளினுடைய அட்டூழியம். இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம், நம்முடைய விஜய் சார், ஏன் சார் உங்களுக்கு இதெல்லாம் தேவையா, பாருங்க இப்படி பொசுக்குன்னு அசிங்கப்பட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில் தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒட்டுமொத்த கட்சியும் டேமேஜ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க என்னையா கையெழுத்து போட சொல்றது, இதெல்லாம் ஒரு கையெழுத்து இயக்கமா அப்படின்ற மாதிரி பொசுக்குன்னு மூஞ்சிலே துப்பிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், நம்முடைய உடன்பிறப்புகள் ஊபிஸ், ஏம்பா அதான் சொல்லி சொல்லி சொல்றோமே, படிச்சாதானே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில எது இங்கிலீஷ் எது ஹிந்தினே தெரியாம நாங்க ஹிந்தி எதிர்க்க போறோம்னு சொல்லிட்டு ஓடி போய் ஓடி போய் ஒவ்வொரு ரயில் நிலையமா போயிட்டு ஆங்கிலம் எதுன்னே தெரியாம ஹிந்தி எதுன்னு தெரியாம அவங்க ஆங்கிலத்தை அழிச்சு மொத்தமா அசிங்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல் விஷயம், ஜோசப் விஜய் விசஸ் பிரசாந்த் கிஷோர். ஏன்பா அவரை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை பார்த்துட்டு இருந்தார், அவரை கூட்டிட்டு வந்து இழுத்து விட்டு இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க கமெண்ட்களை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா. இணையாது கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சா? பனையூர்ல மட்டும் தான் கட்சி ஆரம்பிச்சாருன்னு பார்த்தா தமிழகம் முழுவதும் கட்சி ஆரம்பிச்சிருக்காரா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் ஏற்கனவே எழுந்திருக்கக்கூடிய சூழல்ல, இல்லைங்க நாங்கள் 2 ஆண்டு நாங்கள் வந்து கடக்க போறோம், 2 ஆண்டினுடைய தொடக்க விழாவை நாங்கள் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பனையூர்ல இரண்டாம் ஆண்டினுடைய தொடக்க விழாவை ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான நிர்வாகிகளை கூப்பிட்டு விருந்து வச்சிருக்காரு நம்முடைய நடிகர் ஜோசப் விஜய், சாரி தலைவர் ஜோசப் விஜய். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு புஸ்ஸி ஆனந்த் தொடங்கி அந்த நம்முடைய ஆதவ் அர்ஜுனா தொடங்கி ஏன் வட மாநிலத்திலிருந்து பிரசாந்த் கிஷோரவே கொண்டு வந்து பாருங்க நாங்கள் எல்லாரையும் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் காட்டிட்டு இருக்காங்க. இதுல மிகப்பெரிய ஒரு கொடுமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்க விழாவில் ஒரு முக்கியமான பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதுல மிக முக்கியமான விஷயம் புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிரான ஒரு விஷயம், அரசியலினுடைய கோழைத்தனம், வாக்கு வங்கிகளுக்காக ஜாதி மற்றும் சீர்கேடுகளை எதிர்த்து நயவஞ்சகம் செய்யக்கூடிய கட்சிகளுக்கு எதிராக நாங்கள் வந்து உறுதியேற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளெக்ஸை வச்சு அதில் நாங்கள் கையெழுத்து போட போகிறோம்னு சொல்லிட்டு முதல் முறையாக நம்முடைய அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு கையெழுத்து போட்டார். அதுக்கு பிறகு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கையெழுத்து போட்டார். உடனடியாக பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து கையெழுத்து போட சொல்லும் போது என்னையா இது, எதுக்கு நான் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலே சம்பவம் பண்ணியிருக்காரு.
தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கெட் அவுட் என்று சொல்லி பொற்கரங்களால் முதல் கையெழுத்து போடுகிறார்.
இந்த வீடியோ தான். இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏயா, ஒரு ஹிந்திக்காரனை கூட்டு வந்து ஹிந்தி மொழிக்கு எதிராகவே கையெழுத்து போடுன்னு சொன்னா அவன் ஒத்துப்பானா அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க கருத்துக்களை அள்ளி தூவிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக வேற, அவன் பீகார்லயே அவன் கட்சி ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்கல, அவனை வேற கூப்பிட்டு வந்து இங்க வந்து பெரிய ஆள் மாதிரி ஒரு பிம்பத்தை காட்ட முயற்சி பண்றீங்களா அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த KN Nehru அவர்கள் தொடங்கி எக்கச்சக்கமானவங்க பிரசாந்த் கிஷோர் அவர்களை இவங்க கூட்டு வந்ததுக்கு பயங்கரமா உருட்டக்கூடியவங்க. ஏன்பா அவங்க தலைவர் ஏற்கனவே அவரை வச்சு ஒரு 2019 தொடங்கி 2021 வரைக்குமே அவர் தான் தேர்தல் ஆலோசகர் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை பண்ணியிருந்தாரு. அப்பெல்லாம் உங்களுக்கு அவர் வந்து ஒன்றுத்துக்கும் உதவாதவர்னு தெரியல, இப்ப மட்டும் அவர் வந்து ஒன்றுத்துக்கு உதவாதவர்னு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுதா அப்படின்ற கேள்வியை முன்வைக்க தோணுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மும்மொழி கல்விக் கொள்கை, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கோழைத்தனம், இங்க மத்திய அரசு இதை பண்றாங்க அதை பண்றாங்க, பாசிசம்னு சொல்லக்கூடிய அன்பு அண்ணன் நம்முடைய ஜோசப் விஜய் அவர்கள் அவர் நடத்தக்கூடிய CBSE பள்ளிகள், அவர் நடத்தக்கூடிய இந்தி கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள்ல இருந்து இந்த ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருந்தாருன்னா மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கும். பாருங்க, நான் இந்திக்கு எதிராக வந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட போறேன், அதனால நான் நடத்தக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியா அந்த இந்தி கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிகளையும் மூட போறேன்னு சொல்லிட்டு அவர் நடத்தக்கூடிய அந்த CBSE பள்ளிக்கு முன்னாடி வந்து கையெழுத்து போட்டிருந்தா ஒட்டுமொத்த மக்களும் ஓடி வந்து கை தட்டியிருப்பாங்க, பெரிய அளவுக்கு கொண்டாடி இருப்பாங்க. இதுல என்ன ஒரு கூத்து அப்படின்னா, நாங்க உங்ககிட்ட பணம் கட்டி அதுலயும் நீங்க பார்க்கணுமே அவர் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல எவ்வளவு கட்டணம் வசூல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு LKGக்கு 50, PKGக்கு 50, முதல் வகுப்புக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா 60,000 இந்த மாதிரிலாம் வசூல் பண்ணிட்டு நான் இந்திய எதுக்க போறேங்க, மத்திய அரசுக்கு எதிராக போராட போறேங்க, இந்திய ஒழிக்க போறேங்கன்னு சொல்லிட்டு இப்படிலாம் உருட்டுறது எந்த வகையில நியாயம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எனக்குள்ள எழுது. நியாயமான ஒரு ஆளா இருந்தா நான் நடத்தக்கூடிய ஒட்டுமொத்த பள்ளிகளையும் இன்றோடு மூட போறேன், இதுக்கு மேல நான் வந்து இந்தியே கற்றுக் கொடுக்க போறதில்ல, இந்திக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு நடத்த போறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை எல்லாரும் கைத்தட்டி வர வச்சிருப்பாங்க. ஆனா நாங்க உங்ககிட்ட காசை கட்டி எங்களுடைய பிள்ளைகள் இந்தி கத்துக்கலாம், ஆனா சாதாரண அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிகளில் பயிலக்கூடியவர்கள், இலவசமாக கல்வி கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஆங்கிலமோ இல்லை இந்தியை கற்றுக்கக்கூடாது, அவங்க இப்படியே இருக்கணும், நாங்கள் அப்போதான் எங்களுடைய தொழிலை வந்து நல்லா கல்லா கட்ட முடியும் அப்படின்ற மாதிரி தானே உங்களுடைய இந்த ஒரு கையெழுத்து இயக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்பக்கூடிய வகையில் எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், உடன்பிறப்புகள் அட்ராசிட்டி. என்ன சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு காமெடி கூத்துகளை அரங்கேற்றுட்டு இருக்காங்க திமுகவினுடைய உடன்பிறப்புகள். அதுலேயும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொது மேடையில நீ 5000 கோடி கொடுத்தாலும் சரி, 10,000 கோடி கொடுத்தாலும் சரி, மும்மொழி கல்விக் கொள்கையை நாங்கள் அமுல்படுத்த விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கொடியை உயர்த்தியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள்லாம் ஒவ்வொரு ரயில் நிலையமா தேடி போயிட்டு எங்கெல்லாம் அந்த இந்தி இருக்கோ அதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க. இதுல ஒரு கூத்து என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ஹிந்தி எதுன்னு தெரியல, இங்கிலீஷ் எதுன்னு தெரியல, ஆனா ஓடி போயிட்டு இந்தியை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை அழிக்கிறாங்க. பாருங்களேன்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அதுங்க ஏப்பா அதான் போய் படிங்கன்னு சொன்னா கேட்கறீங்களாயா? இந்தி அழிங்கன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் அழிச்சிட்டு இருக்கீங்க, என்னையா கூத்து இது அப்படின்ற மாதிரிதான் இவங்க பண்ணக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டு இந்தி அழிக்கக்கூடிய அத்துணை நபர்களும் அவங்களுடைய பிள்ளைகளை போயிட்டு இந்தி கற்றுக் கொடுக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளை தான் சேர்க்கிறாங்க. இதுதான் யார் சொன்னாலும் சொன்னதான், இதுதான் உண்மையான நியாயம். இதற்கு மிகப்பெரிய முன்னுதாரணமா இருக்கக்கூடியவங்களே மிகப்பெரிய அளவுக்கு சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்திட்டு இருக்காங்க. இவங்க நடத்தக்கூடிய பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறாங்க, மூன்றாவது மொழியை கற்றுக்கிறாங்க. பட் அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடியவங்க, ஒருவேளை அன்றாட வாழ்க்கைக்கு கஷ்டப்படக்கூடியவங்க, மேஸ்திரி வேலைக்கு போயிட்டு 500 1000 சம்பாதிக்கக்கூடியவங்க, இவங்களுடைய பிள்ளைகள் போயிட்டு என்றைக்குமே மூன்று மொழிகளை பயிலவே கூடாது. இவங்களுக்கு அடிமையாகவே இருக்கணும், இவங்களுக்கு கொத்தடிமையாகவே வாழணும், இவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஜால்ரா தட்டணும், போஸ்டர் ஓட்டணும், இவங்களை வாழ்க்கை வாழ்க்கைன்னு கோஷம் போடணும். இது மட்டும் தான் இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு சுயரூபமாக இருந்துட்டு இருக்கு. தயவு செய்து மக்கள் இது போன்ற உண்மைகளை புரிந்து யார் உண்மையானவர்கள் யார் போலியானவர்கள் அப்படின்ற உண்மையை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதான் இந்த வீடியோவின் மூலமா மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.